இந்த இடத்துல மேலே வந்து வீடு கட்டி வாழ்ந்ததாக சொல்கிறாங்க.
இங்கே பாருங்க,
ஏன்னா இதே மாதிரி டீம் அங்கேயும் ஒன்று வச்சுக்கிறீங்களா?
வாங்க என்ஜாய் பண்ணலாம்.
துணிகளை தான் துவைப்பதை ஒரு பாக்கியமாக சொல்கிறார். சிலையின் கண்கள் பொருத்தப்படுகிறது.
மாரியம்மன் கோயில் இது நாங்கள் சின்ன பசங்கள்லேருந்தே தெரியும்.
சிவலிங்க வடிவில் இருக்கு. தீர்த்தம் எடுக்கப்படுகிறது.
இதுவரையில் நீங்கள் Green Hunt Studio வை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கீழே இருக்கின்ற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யவும். ஏனென்றால் நான் பதிவேற்றம் செய்யப்படும் புத்தம் புதிய காணொளிகள் உங்களுக்கென்று குறுஞ்செய்தியாக வந்துவிடும்.
இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிற இடம் அல்லித்துணை. இந்த ஊரில் நான் பிறந்து இத்தனை வருஷத்தில் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். அப்படியா?
தமிழகத்தில் தருமபுரி மாவட்டத்தில் பாப்பாரப்பட்டி அருகே இருக்கின்ற சஞ்சீவராயன் கோயில் அமைந்திருக்கின்ற மலையில் பின்புறத்தில் இருக்கின்ற இடத்தில் தான் நம்ம இப்பொழுது அமர்ந்து கொண்டு இருக்கின்றோம்.
அள்ளி
இந்த இடத்தில் என்ன சிறப்பு என்று பார்த்தோமானால், அல்லி சுனை என்கின்ற இடம் ஒன்று இங்கே இருக்கின்றது. அந்த சுனைக்கு ஒரு மிகப்பெரிய நீண்ட வரலாறு ஒன்று இருக்கின்றது. என்னவென்று பார்த்தோமானால், இங்கே வந்து சக்தி மிகுந்த மாரியம்மன் சிலை ஒன்று இருக்கின்றது. இது எதனால் சக்தி மிகுந்ததாக கருதப்படுகிறது என்று பார்த்தோமானால், இங்கே சுற்றி இருக்கின்ற மாரியம்மன் திருவிழா மட்டும் அல்லாமல் மற்ற அனைத்து வழிபாட்டு தலங்களில் இருக்கின்ற கோவில்களுக்கும் இந்த பாப்பாரப்பட்டி அருகே இருக்கின்ற அனைத்து கிராமங்களில் உள்ள வழிபாட்டு தலங்களுக்கும் இங்கிருந்து காலகாலமாக அங்கு வைக்கப்பட்டிருக்கின்ற சிலைகளுக்கு இங்கிருந்து சுனை நீர் எடுத்து செல்லப்பட்டு சுத்தம்
காலங்காலமாக
இந்த இந்த நம்பர் ஒன்று கொடுக்குறேன்.
செய்யப்பட்டு பூஜைகள் செய்யப்படுகிறது.
இந்த சாமி ஃபோட்டோ இது பண்ணி சென்ட் பண்ணுறேன்.
இங்கே வந்து பூஜை செய்துவிட்டு இங்கிருந்து சுனை நீரை எடுத்துக்கொண்டு செல்வதால் பல நன்மைகள் ஏற்படுவதாக மக்கள் மத்தியில் நம்பிக்கை நிலவுகிறது.
இந்த இந்த இது ம் அனுப்பிவிட்றேன் என் பையனுக்கு. அவங்க யூடியூப்.
இப்போ வழக்கமாக நம்ம வந்து காட்டில் பல்வேறு விதமான காட்டில் வந்து பயணிக்கிறோம். இயற்கை ரசிக்கிறதுக்கும், ரெண்டாவது அந்த இயற்கை சுனைகளை நாம் என்ன பண்ணோம் கண்டறிஞ்சு அதன் சிறப்புகள் என்ன, அங்கே என்னென்ன வரலாற்று சிறப்புமிக்க கோவில்கள் இருக்குதா எல்லாமே பார்த்துட்டு வரோம். இப்போ அது மாதிரி தான் இந்த அல்லி சுனைன்ற இடத்துல வந்து நம்ம தேடி வந்திருக்கோம். இப்போ நம்ம இங்கே என்ன சிறப்பு வந்து காண்றோம், இங்கே எதுக்காக வந்திருக்கிறோம்?
ஆ நல்லா கேட்டீங்க.
ம்
அதாவது இப்போது நம்ம நிறைய இடத்துக்கு போயிட்டுருக்குறோம். இந்த காட்டு வழியே பயணம். சில பேர் கேட்பாங்க, எதுக்காக இவங்க காட்டு வழியே போயிட்டுருக்காங்கன்னு.
ம் ம் ம்
நம்ம பாப்பாரப்பட்டிக்கு பக்கத்தில் வள்ளூர் குட்டை அழகர் மலை முருகன் கோவிலில் பக்கத்தில் வந்து ஒரு ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அதுக்காக வந்து ஒரு நூற்றி எட்டு இடத்துல இருந்து திவ்யஸ்தலங்கள்லேருந்து தண்ணி, அதாவது தீர்த்தத்தை வந்து சேகரிச்சுட்டு இருக்கிறோம்.
ம் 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 ம்
அதில் உங்களோட பங்கும் இருக்குது, நம்ம நண்பர்களோட பங்கு இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அல்லிசுனை அப்படின்றது சொன்னாங்க.
ம் ம்
அந்த இடத்துலேருந்து இந்த சுற்று வட்டாரத்தில் நீங்கள் முன்ன சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராமத்தில் எல்லாமே எந்த ஒரு கோயிலோட திருவிழா நடந்தாலும் ஒரு புது விக்கிரகம் வைக்கணும், உச்ச உற்சவர் வைக்கணும், மூலவர் வைக்கணும், இல்லை ஒரு கலச கும்பம் வைக்கணும் அப்படின்னாலுமே இந்த தீர்த்தம் இல்லாத அந்த செயல்பாடு நடைபெறாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 இருக்காதுங்க. ம் ம்
அது காலகாலமாக இதை வந்து பயன்படுத்திட்டு வராங்க மூதாதையர்கள் உட்பட இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய சந்ததியரும் பயன்படுத்துறதுக்கான ஒரு அழகான ஒரு ஒரு இடம்.
ம் ம்
இந்த அம்மனை வந்து இன்றைக்கி நாங்கள் அலங்காரம் பண்ணுறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப மனமார்ந்த சந்தோஷங்க.
ம் ம் ம்.
தண்ணி சூப்பராக இருக்குதுங்க. கீழே
அந்த அள்ளி ஜோனாங்கிற இடத்துல அந்த எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த பாறை இடுக்கில் இப்படி தட்டினாக்கில் பொட்டி மாதிரியே சவுண்டு வருதுங்க.
உள்ளே வந்து சந்து இருக்கிற மாதிரி ஒன்று சத்தம் வருது பாறையில்.
ஆமாம் ஆமாம். அப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய நீ தண்ணி இருக்குது போல். சார் ஒரு நிமிஷம் பாருங்கள், நம்ம வந்து இந்த பாறை இடுக்கில் எப்படி தண்ணி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ பெரிய பாறையாக இருக்குது இல்லைங்களா? இந்த பாறையில் இதே இடத்துல பாருங்கள், சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா கா ஒரு பாறையினுடைய சவுண்டு கேட்குது. இங்கே பாருங்கள்,
உள்ளே வந்து சந்து உள்ளே வந்து ஒரு வெற்றிடம் இருக்கிறதுக்கான அறிகுறிகள் நல்லா தெரியுது. ஒரு நீர் தேங்கிய ஒரு பாத்திரத்தை தட்டினா என்ன சவுண்ட் வரும், அந்த மாதிரி சத்தம் வருது.
அதே இந்த பக்கம் பாருங்கள், நல்ல ஒரு பாறையினுடைய சவுண்டு, பாறை மேலே தட்டினா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ம் ம்
அப்போது இந்த பாறை உள்ள எல்லாமே வந்து ஒரு குகை மாதிரி தண்ணி தேங்கி இருக்கிறதுக்கு நமக்கான ஒரு அறிகுறி.
தண்ணி வந்து உள்ளே ஈர்த்து இருக்குது உள்ளார. ஆ
ஒரு இது ஒரு அதிசயம். சூப்பர் இல்லைங்களா?
ம் காரித்து போயிருந்து
சூப்பர்.
கார்த்திக் போயிட்டு நல்லா அந்த மாதிரி தான் சுட்டுருந்தோம். சுட்டுக்கறி
சுட்டுக்கறியா? எந்த காட்டு சாப்பிட்டீங்க?
அங்கே பஞ்சுபள்ளி காட்டில்.
பஞ்சப்பள்ளி காட்டுலையா? ஏன்னா இதே மாதிரி டீம் அங்கேயும் ஒன்று வச்சுக்கிறீங்களா?
ம் இதே மாதிரி ஒரு டைம் அங்கேயும் தான் இருக்குது.
வாங்க என்ஜாய் பண்ணலாம்.
இந்த நடு காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரம்மியமான இடத்துல வந்து இந்த மாரியம்மன் சிலை வந்து வச்சுருக்காங்க. பொதுவாக மாரியம்மன் சிலை பார்த்தீங்கன்னாங்களா எல்லா ஊர் நடுவில் தான் இருக்கும். எல்லா ஊ ஒவ்வொரு சிறு சிறு கிராமங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர் நடுவில் தான் இந்த மாரியம்மன் சிலை வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் இது வந்து காட்டில் இருக்குது. மாரியம்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களாக முன்னோர்களாக வாழ்ந்த மருத்துவரை தான் மாரியம்மன் சொல்கிறாங்க. பெரும்பாலும் கிராமப்புறங்களில் இருக்கிற மாரியம்மாவை தான் எல்லா மக்களும் வணங்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி காட்டில் ஒரு மாரியம்மன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு முந்நூறு நானூறு ஐநூறு வருடங்களுக்கு முந்தைய காலம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காட்டில் வந்து நிறைய மக்கள்லாம் வாழ்ந்துருப்பாங்க. அந்த மக்கள் வந்து தன்னுடைய காவல் தெய்வமாக வந்து இந்த இடத்துல வச்சு வணங்கியிருப்பாங்க. நாகரிகம் வளர்ச்சி அடைய அடைய பார்த்தீங்கன்னா அந்த காட்டை விட்டு எல்லாமே வெளியேறி இருப்பாங்க. சிறு சிறு கிராமங்களாக மலையை விட்டு கீழே போயிட்டு அவங்க வந்து சிறு சிறு கிராமங்களாக உருவாக்கி அங்கே வாழ தொடங்கியிருப்பாங்க. அப்போ அவங்க வந்து பாரம்பரியமாக எங்கே அவங்க வந்து அந்த கடவுளை வச்சு வணங்கினாங்களோ அதே இடத்துக்கு மீண்டும் போயிட்டு வணங்குறத ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறாங்க தமிழர்கள். அந்த மாதிரியான ஒரு வழிமுறையில் வந்தது தான் இந்த மாரியம்மன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக அது சுத்தம் செய்யாமல் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஆல்ரெடி அழகுமலை முருகன் கோயில் பூசாரியும் கூட இருக்கார்.
குடம் கிடக்குது, எடுத்து
அவர் மாரி அவர்களும் பூஜை சம்மந்தப்பட்ட எல்லா வேலைகளும் செய்வார்.
தண்ணி இது
அதனால் இதை இப்படி விட்டுட்டு போகக்கூடாது, இதை வந்து
ம்
இது வேணும், தண்ணி மொண்டத்தில் தண்ணி அது என்ன வாட்டர் வாட்டர்
சுத்தம் செஞ்சு இதை வந்து மறுபடியும் இதை வந்து கழுவி விடணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
அது தண்ணி போக ஊற்றிட்டு நாம் என்ன பண்ணுறது? இல்லை வாட்டர் நம்ம தண்ணி என்ன இருக்குதப்பா?
அந்த வேலையை தான் இறங்கியிருக்காங்க.
இல்லை இல்லை வேணாம் வேணாம்.
நம்ம அப்புறம் போகிற
இப்போ இங்கே இருக்கிற மாரியம்மன் முழுவதுமாக கழுவி சுத்தம் செய்துவிட்டு ஒரு சிறு பூஜை ஒன்று நடத்த வேண்டும் என்ற ஆர்வத்தில் நண்பர்கள் சுனையில் இருந்து நீர் எடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாரியம்மாக்குடைய ஆடைகளை வந்து மோகன் அவர்கள் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்.
எனக்கு வந்து எனக்கு வந்து கொடுக்கணும். எனக்கு
மாரியம்மனுக்கு அணிவிக்கின்ற துணிகளை தான் துவைப்பதை ஒரு பாக்கியமாக சொல்கிறார். மஞ்சள் வச்சிட்டிங்களா?
ஃபுட்டேஜ்.
இப்பொழுது இங்கே இருக்கின்ற மாரியம்மன் சிலையை முழுவதுமாக சுத்தம் செய்துவிட்டு அதற்கு இப்பொழுது ஆடையை அணிவிக்க இருக்கின்றார்கள் நமது நண்பர்கள். மோகன் அவர்கள் மாரியம்மன் ஆடையை சுத்தம் செய்து கைகளில் வைத்துக் கொண்டிருக்கிறார். சிலை சுத்தம் செய்யப்பட்டு சிலையின் கண்கள் பொருத்தப்படுகிறது.
சரி, இப்போ நாங்கள் இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இடத்த வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ
ஒன்று வந்து ஆஞ்சநேயர் கோயில், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மேலே பூதக்குண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருகல் ராயன் கோயில் இதே மலையில், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாரியம்மன் கோயில் இருந்து.
ஆ ஆ ஆமாம் இருக்குது.
இப்போ எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்பாக இருக்குது.
தீபகல். ஆ
இப்போ இந்த கோயில் வந்து உங்களுக்கு எவ்வளோ நாளாக தெரியும்?
இந்த தான்
இந்த அல்லிச்சோனையில் இருக்கிற மாரியம்மன் கோயில் உங்களுக்கு எவ்வளோ நாள் தெரியும்?
இது எல் மாரியம்மன் கோயில் இது நாங்கள் சின்ன பசங்கள்லேருந்தே தெரியும். நாங்கள்
அப்படின்னா ஒரு உங்கள் தலைமுறைக்கு முன்னாடி இருந்தே இது இருக்குது.
இங்கே குடியிருந்தாங்களே,
ஆ முன்னாடி இருந்தே இருக்குது.
எப்படி எல்லாம் இந்த இங்கேருந்தெல்லாம் கீழே போனாங்க, எதனால் போனாங்க?
எல்லாம் இந்த இது தான் காடுங்க தோ இதாகிட்டு இந்த மிருக ஜாதிங்க எல்லாம் வந்து இங்கெல்லாம் தொந்தரவு.
அதிகமானதுனால இங்கேருந்து இங்கே வீடு கட்டி வாழ்ந்தவங்கெல்லாம் கொஞ்சம்
ஆ இங்கே அதிகமானதுனால எல்லாம் விட்டுட்டு
நெல்லே பண்ணாங்க.
அப்படியே கீழே
நெல் நெல்லே
ஆமாம் ஆமாம் அப்படி கீழே
போயிட்டாங்க அப்படி.
விளைஞ்சாங்க பாருங்க.
போயிட்டாங்க.
ஆ ஆ
அப்போ இதெல்லாம் தம்பாசில் பாயும் ஜவுக்கு.
பாருங்க,
ஆ ஆ
அப்போ நெல் நட்டுருந்தாங்க.
அதில் ஒரு ஒரு சின்ன ஜொனம் மாதிரி இருக்கும் பாரு, அதுக்கு தான் தண்ணி மூணு மேலே கட்டுன்னு போவாங்க.
அதான்
மேலே ஒரு
கீழே கீழே இருக்குது அது.
அள்ளிச்சோனன்றது அது.
இல்லை இல்லை இங்கே பாரு, இந்த இடத்துல ஒரு ஜொனம் மாதிரி இவ்வளோ இவ்வளோ
ஆ ஆமாம் ஆமாம், அங்கே இருக்கு.
ஆ
பெருசுக்கும் ஐயா
ஆ
ஆ ஆ
ஊற்று மாதிரி வரும். அதில் தான் மொண்டு பிளாஸ்டிக் குடமெல்லாம் இல்லை அப்போ
ம் ம்
மொடாவு தான் பானை இதுலேருந்து இதில் ஏறி போவாங்க.
மொடாவு தான். மொடாவில் இங்கேருந்து மேலே தூக்கி போவாங்க.
இதில் தடமே இருந்துச்சு
ஓ,
அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஏழு
அப்போ
இங்கிருந்து எடுத்துன்னு போகிறதா?
வீட்டுக்காரர் இருந்தாங்க.
எடுத்துகிட்டு போவாங்க. மேலே போகணும் தண்ணி இங்கேருந்து தான்.
எல்லாமே அந்த காடு வச்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ
காடு வச்சதுலேருந்து அப்படியே எல்லாம் அந்த யானை தொந்தரவு அது இது வந்ததும் கம்முன்னு கிளம்பி இப்போ இங்கே
அந்த மிருக ஜாதிங்க அது இது வந்து பரவ ராசி ஜாஸ்தி. அவங்கெல்லாம்
தொந்தரவான உடனே அப்படியே எல்லாம் இங்கே நிரந்தரம் போயிட்டாங்க கீழே.
நாமட்டில் இருக்கிறாங்க. இங்கேருந்து நாமட்டில் இருக்கிறாங்க, பெங்களூர் இருக்கிறாங்க,
எல்லாம் நடந்து கீழே இறங்கிட்டாங்கப்பா. இங்கே
ஆ ஆ
ஒசூர் எல்லாம் அங்கே போயிட்டாங்க.
வந்து இருக்கிறதுக்கு முடியலண்ணா எந்த பயிர் வச்சாலும் நிற்கிறதில்ல.
அதான் அதான் எதுனா யானை வந்து அழிச்சு போடும், எல்லாம் நைட்டு இதெல்லாம் பயமாக இருக்கும்.
யானை இந்த பன்னிங்க முள்ளமணி குள்ளநெறி அதுங்கெல்லாம் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்லையா?
ம் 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 ம்
அதனால எல்லாம் வந்து எந்த பயிர் வச்சாலும் சேதம் பண்ணிடுதுன்னு சொல்லி எல்லாம் காடும் வச்சிட்டாங்க.
சிறுத்தையும் கொண்டாந்து விட்டுங்கிறாங்க இப்போ இப்போ வரைக்கும்.
இப்போ இங்கே ஆடு மேய்க்கிறவங்க வந்து ஒரு சுவாரஸ்யமான செய்தி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல மேலே வந்து வீடு கட்டி வாழ்ந்ததை சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து ஒரு சின்ன பையனை அனுப்பிச்சு காட்டிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பின்னாடி போகிறோம்.
வழி போகாதுங்க
வழி இருக்கா தம்பி?
சார், வழி அழகாக போயிருக்குதுங்களே. அப்புறம் இங்கே சாமியாரெல்லாம் வந்து
இது என்ன பொந்து மாதிரி இருக்கா?
இங்கே தான் தவம் இருந்தாங்கன்றாங்க. இதில் இங்கே தம்பி
ஓ, இதில் தானா?
அதில் எல்லாம் இது பண்ணி விட்டுக்கிறாங்க. இன்னும் வேற எங்கே தம்பி வீடு எங்கே இருக்குது? ஒரு தான் வீடு இருந்துருக்குது.
சுவர் நல்லா தெரியுதுங்களா?
ஆ தெரியுது பாருங்க, மண் வச்சு கட்டியிருக்கிறாங்க.
ஓ, மண் சுவராக இருக்குது பாருங்க.
இந்த உரலுக்கெல்லாம் பயன்படுத்தி
உரலக்கல். இங்கே காட்டிலே வாழ்ந்ததுக்கான அடையாளங்களை விட்டு போயிருக்காங்க.
ஒரு வித்தியாசமாக கலர் இருக்குது, சிவலிங்க வடிவில் இருக்குது.
ஒரு
நல்லா அழகாக வீடு இருக்கிறதுக்கான அறிகுறி நல்லா தெரியுது. என்னால் கல் மண்ணிலே வச்சு கட்டியிருப்பாங்க நடக்குது.
ம்
ஓ, அது மேலே வந்து முட்டிடுது, ஏதாவது முட்டி முட்டி தள்ளிடுதா? இதே இடத்துல பார்த்தோங்கன்னா இன்னொரு இடத்துல இன்னொரு குகை இருக்குதா சொல்கிறார் தம்பி. பின்னாடியே போயிட்டுருக்கோம், காமிக்கிறதுக்காக போயிட்டுருக்காரு. நிறைய மர்மமும் ரகசியமும் அழகும் ஆபத்தும் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. ஆனால் அதில் காலைல பார்த்து வைங்க. உள்ளே எதனா இருக்கு போகிறா தம்பி?
இதில் தான் தவன்றது.
ஆ, எந்த சாமியார் யாருன்னு தெரியல, ஆனால் சொல்கிறாங்க.
ஓ,
இன்னும் உள்ளே போதான் சார்.
இங்கே ஒரு ரூமே இருக்குதுங்க.
ரூமே இருக்கு.
நல்லா ஒரு ஆள் படுக்கலாம்
ஆ இருந்திருக்காங்க கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு இருக்குது.
விளக்கு வச்சுன்னா அப்படியே
மண் சுவர் கட்டியிருக்காங்க பாருங்க, தடுப்பாக்கணுன்ட்டு.
இந்த பக்கமும்.
இதெல்லாம் விளக்கு, இந்த கரேங்கிறதெல்லாம்.
ஓ, இந்த விளக்கு எரிஞ்சு. ஓஹோ, அந்த வீட்டுக்காரங்க வந்து சப்போஸ் இங்கே அதுவும் வந்து ஒரு இது ஒரு அறையாக பயன்படுத்தியிருப்பாங்க இல்லாட்டிங்க சார்.
ஓ, ராத்திரியில்.
இங்கே இருந்தவங்க பாருங்க, மேலெல்லாம் கருக்கரைன்னு இருக்கு பாருங்கெல்லாம்.
ம் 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 ஆனால் இங்கே மக்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளங்கள் நிறைய இருக்குது.
அந்த பூதகுண்டன்றது ஃபுல்லாக மலை ஃபுல்லாக இருக்குதுன்றாங்க அந்த வழி.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
இந்த சஞ்சீவராயன் மலைக்கு பின்னாடி நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா ஒரு வட்டமான பெரிய பாறை ஒன்று இருக்குது. அந்த பாறையை ஒட்டி தான் இந்த அல்லிசோனை இருக்குது. இப்போ அந்த அல்லிசோனை பக்கத்துக்கு போயிட்டோம். இதுதான் அல்லிசோனை. அல்லிசோனை என்ற இடத்துல இருந்து அழகுமலை முருகன் கோவிலில் அமர்த்தவிருக்கின்ற ஆஞ்சநேயர் கோவிலுக்காக தீர்த்தம் எடுக்கப்படுகிறது.
ஜெய் ஸ்ரீராம்.
இதுதான் அல்லிசோனை. இவ்வளோ தூரம் நம்ம காட்டு வழியே ஏறி வந்த இடம் முக்கியமாக இதை பார்க்கறதுக்கு தான். பெரும்பாலும் எந்த காலகட்டங்களிலும் இந்த இடத்துல நீர் வட்டுறதில்லை அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. இங்கிருந்து இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் இங்கிருந்து தான் தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த இடத்துல இருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்குது, சுத்தமாக இருக்குது, குடிக்கிற அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது. இது ஊற்று இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடம் கல்லோடைய சந்தில் இருக்குது.
பெரிய பாறை.
இதுக்கு வர தண்ணியும் பார்த்தீங்கன்னா இந்த பாறைக்கு உள்ளே இருக்கிற வெற்று இடத்துல நிரம்பி இருக்கிற தண்ணி வந்து சமநிலை அடையிற போது இந்த மாதிரியான துவாரங்கள் வழியே வந்து தேங்கி நிற்குது. அதனால் பாறைக்கு உள்ளே இருக்கிற தண்ணி என்னைக்கு வத்துதோ அன்னைக்கு தான் வந்து இந்த சுனையும் வற்றும். தீர்த்தம் எடுத்தாச்சா?
எது?
ஹலோ ஏண்ணா? ஹலோ.
சார், இப்போ அல்லிசுனை பார்த்துட்டுங்க, எப்படி இருந்துச்சு அனுபவம்லாம்? காட்டு அனுபவம்
அருமையாக இருந்துச்சு சார்.
நல்லா இருந்தா?
இயற்கையான சூழல், அமைதியான இடம்.
ம் ம்
ஒரு நாள் பொழுது போனது எப்படின்னு தெரியல, அந்த அளவுக்கு அருமையாக இருந்துச்சு.
அந்த அளவுக்கு அருமையாக இருந்துச்சு. சார் நீங்கள் சொல்லுங்கள் மாரி சார்.
நம்ம புது நண்பர் வந்திருக்கிறார் பாருங்க, நல்லா ஜாலியாக இருக்கார்.
ஆ ம்
எல்லா வேலையும் நல்லா வந்து வெளில செய்கிறாரு.
ம்
அவர் திரும்ப அடுத்தது போனால் மிஸ் பண்ணக்கூடாது, இவரும் கூட வரணும்னு நினைக்கிற அளவுக்கு.
இந்த மாதிரி ட்ரிப்புக்கு நல்லா ஒரு ஏற்ற ஆள் நம்ம மோகன் ரா மோகன் ராவ்.
ம் மோகன்ராவ்.
வந்துடலாம் விடுங்க அடுத்த வாட்டி.
அதே மாதிரி ஒரு இனிமையான மாலை பொழுதோடு இந்த இனிமையான பயணத்தை முடிச்சுட்டு ஆரம்பிச்சிருச்சு.
பனி பெய்யவே ஆரம்பிச்சிருச்சு.
ம்
இந்த மலையை விட்டு அப்படியே கீழே இறங்குறோம். மீண்டும் Green Hunt Studio வில் மீண்டும் ஒரு சிறப்பான காணொலியை சந்திப்போம்.
வணக்கம்.